இதுதான் அந்த நுழைவு ராஜகோபுரம். சிற்ப வேலைப்பாடுகள் எல்லாம் மிக அருமையாக இருக்கும். இதெல்லாம் சிமெண்ட் பூச்சிருக்காங்க. முன்னாடி இல்லை, தற்பொழுது பூசியிருக்கிறார்கள். அந்த ஒவ்வொரு நிலையிலுமே மாடங்கள் வைத்துள்ளார்கள். மாடங்கள். மிகப்பெரிய கோபுரம். ராஜகோபால சுவாமி கோயில் தான் இது. இதிலேயும் சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கிறது. இதுலேயும் சிற்ப வேலைப்பாடுகள் அழகாக இருக்குது. இது அதற்கு உள்ளே உள்ள ஒரு கோபுரம். ஓ, அருமையான சிலைகள் இருக்கு. மிக அருமை. அருமையிலும் அருமை, மிக அருமை. நாச்சியார் போல வச்சுருக்காங்க. இந்த கல்லெல்லாம் நல்லா இருக்கு. கால் நகம் கொஞ்சம் செதஞ்சு போயிருக்கு, வீரல் விட்டுருக்கு. இதுதான் அந்த கோபுரம். தூண்கள்லாம் நல்ல வேலைப்பாடுகள் இருக்குது. மேலே மாடி போல் வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு. அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோயில், ராஜமன்னார்குடி, திருவாரூர் மாவட்டம். இத்திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நிகழும் திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்று ஆவணி திங்கள் ஆறாம் நாள் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி பத்து அன்று காலை ஆறு மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சிறப்பாக நடைபெற்றது. கலந்து கொண்டு சிறப்பித்தவர்கள் அறங்காவலர்கள் ஏ சுப்பையா அறங்காவலர் குழு தலைவர். மற்ற விவரம்லாம் இருக்குது. இதுதான் அந்த இது. இதுலேயும் சிற்பங்கள் இருக்குது. இது போல் சிங்கம் போல் கீழே வச்சுருக்குறாங்க. மேலே இருக்குது. எல்லாத்துலேயும் சிற்பங்கள் இருக்குது. இதுலேயும் அப்படி தான் யாழி போல் இருக்குது. யாழி மேலே வரிசலாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பனிரெண்டு சிற்பங்கள் அப்படியே ஒரு பாம்பு போல் வச்சு வச்சுருக்காங்க. இதுதான் நுழைவு வாசல். இதுக்கு அப்புறம் உள்ளே போய் எடுக்க முடிஞ்சால் பார்க்கலாம், எடுக்கலாம்.
இதுதான் கோபுரங்கள். வேலைப்பாடுகள். முன்னாடி ஒரு மண்டபம் இருக்குது. இது வண்ணம் பூட்டியிருக்காங்க. மன்னார் கோயில் என்று இதையே ராஜகோபால சுவாமி கோயில். திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரத்தில் இருக்கிறது. சமீபத்தில் நான் அந்த கோயிலுக்கு சென்று வந்தேன். இதே ராஜகோபால சுவாமி சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்தான். இது ஒரு மண்டபம். படங்கள்லாம் வைத்திருக்கிறாங்க. சிற்பங்கள்லாம் இருக்குது. இதுக்கு மேலே உள்ள வீடியோ எடுக்க வேண்டாம். இதோடு நிறுத்திட்டு அப்படியே உள்ளே போகிறோம், அவ்வளோதான்.